கேரளா மாநிலம் திருச்சூர் மாவட்டம் நெடும்பால் பகுதியைச் சேர்ந்தவர்தான் சந்தோஷ், வயது ஐம்பத்தைந்து. இவர் கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு பக்கவாதம் வந்ததால் பாதிப்படைந்து படுத்த படுக்கையாக இருந்து வந்துள்ளார். இவருக்கு நிஷா என்ற சகோதரி இருக்கிறார். படுத்த படுக்கையான சந்தோஷை நிஷா தான் கவனித்து வந்திருக்கிறார். இந்நிலையில்தான் நிஷாவுக்கு செபாஸ்டின் என்பவருடன் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த பழக்கமானது நாளடைவில் திருமணத்தை மீறிய உறவாகவும் மாறியுள்ளது. இதையடுத்து அவர்கள் இருவருமே சந்தோஷுடன் கடந்த ஓராண்டுகளுக்கு மேலாக ஒரே வீட்டில் வசித்து வந்துள்ளனர். இந்த நிலையில்தான் சந்தோஷ் கடந்த ஐந்தாம் தேதி உயிரிழந்தார். சம்பவம் நடந்த குறித்து நிஷாவும் செபாஸ்டியனும் அந்த பகுதி மக்களிடம் சந்தோஷ் நோயால் பாதிக்கப்பட்டதால் இறந்துவிட்டார் என கூறியிருக்கிறார்கள். அதன் பேரில் அங்கு வந்த பொதுமக்கள் சந்தோஷின் கழுத்து மற்றும் உடலில் காயங்கள் இருப்பதை பார்த்து சந்தேகமடைந்தனர். இந்த சம்பவம் குறித்து அவர்கள் உடனடியாக புதுக்காடு போலீசிடம் புகார் அளித்தனர். அந்த புகாரின் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் உயிரிழந்த சந்தோஷின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதையடுத்து இந்த சம்பவம் குறித்து போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வந்தனர். அதை அறிந்த செபாஸ்டின் விஷம் குடித்து தற்கொலைக்கு முயன்றுள்ளார். இதையடுத்து உடனடியாக அவரை போலீசார் மீட்டு சிகிச்சைக்காக தனியார் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. இதையடுத்து இதில் சந்தேகமடைந்த போலீசார் நிஷா மற்றும் செபாஸ்டின் ஆகியோரிடம் போலீசார் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினார்கள். இந்த விசாரணையில்தான் நிஷாவுக்கும் செபாஸ்டினுக்கும் இடையிலான இந்த உறவுக்கு சந்தோஷ் இடையராக இருப்பதாக அவர்கள் கருதியுள்ளனர். இதனால் அவர்கள் இருவரும் சேர்ந்து சந்தோஷை கொலை செய்ய திட்டமிட்டுள்ளனர். அதன் பேரில் கடந்த ஐந்தாம் தேதி நிஷா, செபாஸ்டின் ஆகிய இரண்டு பேருமே படுத்த படுக்கையாக இருந்த சந்தோஷை கழுத்தை நெரித்து கொலை செய்துள்ளனர். அதன் பின்னர் அவர்கள் அந்த பகுதி மக்களிடம் நோயால் பாதிக்கப்பட்டிருந்த சந்தோஷ் இறந்துவிட்டதாக கூறி நாடகமாடியும் உள்ளனர். இதையடுத்து கொலை செய்த இரண்டு பேரையுமே போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். இந்த சம்பவம் அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.